வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இன்னைக்கான பதிவில் ஓய்வு அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே ஒரு அற்புதமான சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கதையை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சின்ன பருவத்துக்கே நீங்கள் போயிடுவீங்க. அப்படியேப்பட்ட ஒரு அற்புதமான கதை தான். வளவள கொல கொலன்னு பேசாமல் கதைக்குள்ளே போகலாம் வாங்க. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் புத்தக வாசிப்புகள், கதைகள் இதெல்லாம் வந்து நான் பதிவிட்டுட்டு வரேன். இதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோக்கள் பற்றிய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. அந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதை இப்படி தான் ஆரம்பிக்குது. கிராம சிறுவர்களோட தலைவன் படிக் சக்கரவர்த்திக்கு சட்டுன்னு ஒரு யோசனை உதிக்குது. ஆத்தோரமாக பெரிய சால மர கிளை ஒன்று கிடந்துச்சு. அதை படகு கூம்பா சீவரத்துக்கு சமயம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு அந்த கிளையோட சொந்தக்காரரு. அதை சிறுவர்கள் எல்லாருமே சேர்ந்து தள்ளிக்கிட்டு போயிடலான்னு தீர்மானிச்சாங்க. அந்த சொந்தக்காரரு தனக்கு வேண்டும் போது வந்து பார்க்கையில அதை காணாம எவ்வளவு திடுக்கிடுவாரு. இந்த குறும்புக்காகவே சிறுவர்கள்லாம் படிக்கோட யுக்தியை ஏத்துக்கிட்டாங்க. கச்சையை இழுத்து கட்டி கொண்டு எல்லோருமாக ஒரே மனதுடன் காரியத்தில் இறங்கின போது படிக்கோட தம்பி மகான்லால் மட்டும் ஒன்றும் தெரியாதவன் போல அந்த கிளையின் மேலே போய் உக்காந்துக்கிட்டான். சிறுவர்கள் அவனோட உதாரண எண்ணத்தை கண்டதும் சற்று மனம் கலங்கினார்கள். ஒருவன் பயந்து கொண்டே அவனை சற்று தள்ளினான். ஆனால் மகான் அசைவதாக காணவில்லை. வயதுக்கு மீறிய புத்திசாலியான இந்த பையன் விளையாட்டு வேடிக்கைகளின் பயனின்மையை பற்றி சிந்திக்கலானான். படி கதட்டினான். டேய், உதவேணுமா? மரியாதையா எழுந்துரு. மகான் சற்று நகர்ந்து நன்றாக உட்கார்ந்தான். சாதாரணமாக தன் மரியாதையை காப்பாற்ற படிக் சொன்ன வார்த்தையை கேட்காத தம்பியின் கன்னத்தில் ஓர் அறை விட்டிருக்க வேண்டும். ஆனால் அவனுக்கு துணிச்சல் இல்லை. வழக்கப்படி அவனை இப்போதே அடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் தோன்றியது. ஆனால் முன்னைவிட அதிக தமாஷை உண்டு பண்ணும் இன்னொரு விஷயம் அவன் மூளையில் எழுந்தது. மகானோடு கூடவே இந்த கிளையை உருட்டி விடலாமா என்று பையன்களை பார்த்து சொன்னான். இதில் தனக்கு பெருமை உண்டென்று மகான் எண்ணினான். ஆனால் ஆபத்து இருப்பது அவனுக்கோ அவன் நண்பர்களுக்கோ தோன்றவில்லை. சிறுவர்கள் கச்சை கட்டி கொண்டு தள்ள ஆரம்பித்தார்கள். தூக்கி தள்ளுங்க ஐலேசா, பலே ஷபாஸ் ஐலேசா. கிளை ஒரு தரம் மகானுடன் உருளுவதற்குள் அவனுடைய துணிச்சல், பிடிவாதம், தத்துவ ஞானம் எல்லாம் புழுதியில் புரண்டன. ஆரம்பத்திலேயே எதிர்பாராத இந்த பலன் கிடைக்கவே மற்ற சிறுவர்கள் மிகவும் ஆனந்தமடைந்தார்கள். ஆனால் படிக்கின் மனம் படபடத்தது. மகான் அந்த கணமே தரையிலிருந்து எழுந்து படிக்கின் மேல் விழுந்து கண்ணை மூடிக்கொண்டு அடிக்கலானான். முகத்திலெல்லாம் நகத்தால் கீறிவிட்டு அழுது கொண்டே வீட்டை நோக்கி சென்றான். விளையாட்டு நின்றுவிட்டது. படிக் இரண்டொரு நாணல்களை வேரோடு பிடுங்கிக் கொண்டு பாதி மூழ்கின படகின் மேல் தளத்தில் உட்கார்ந்து கொண்டு மௌனமாக அதன் நுனியை மென்று கொண்டிருந்தான். இந்த சமயத்தில் வெளியூர் படகு ஒன்று துறையில் வந்து நின்றது. நடுவயதினரான ஒருவர் கருமையான மீசையோடும் நரைத்த தலையோடும் வெளியே வந்தார். சிறுவனை நோக்கி, சக்கரவர்த்திகள் வீடு எங்கே என்றார். நாணலை சாப்பிட்டு கொண்டே படிக், அதோ அங்கே என்றான். அவன் எந்த பக்கம் காட்டினான் என்று யாருக்கும் தெரியவில்லை. எங்கே அப்பா என்று அவர் மறுபடியும் கேட்டார். எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு படிக் முன் போல நாணலை வாயில் அரைக்கும் காரியத்தில் ஈடுபட்டான்.
மற்ற சிறுவர்களை கேட்டு தெரிந்து கொண்டு அவர் சக்கரவர்த்திகள் வீட்டை நோக்கி நடந்தார். கொஞ்ச நேரம் கழித்து அவர்கள் வீட்டில் வேலை செய்யும் இருளச்சி வந்து, படிக் பாபு, அம்மா கூப்பிடுறாங்க என்றாள். வரமாட்டேன் போ என்றான் படிக். பலாத்காரமாக இருளச்சி அவனை இடுப்பில் தூக்கி கொண்டு நடக்கலானாள். தன் கோபம் வீணானதைக் கண்டு படிக் காலையும் கையையும் உதைத்து கொண்டான். படிக்கை கண்டதும் அவன் தாய்க்கு அடங்காத கோபம் வந்தது. ஏண்டா திரும்பவும் மகானை அடிச்சாயா என்று கேட்டாள். இல்லை அம்மா என்றான் படிக். ஏண்டா புழுகிற? இல்லை இல்லை அம்மா, அவனையே கேட்டுப்பார். மகான் அழுது கொண்டே முன் சொன்னதையே திரும்பி சொன்னான். ஆமாம், அடிச்சான். படிக்குக்கு கோபம் தாளவில்லை. பரபரவென்று போய் மகானை பளீரென்று அறைந்து, திரும்பியுமா பொய் சொல்ற என்றான். அவன் தாய் மகானுடன் சேர்ந்து கொண்டு படிக்கை குலுக்கி முதுகில் இரண்டு மூன்று அடி வைத்தாள். படிக் தாயாரை பிடித்து தள்ளினான். என் மேலேயே கை தீன்ற என்றாள் அவள் கோபத்துடன். இதே சமயம் நடுத்தர ஆள் ஒருவர் உள்ளே நுழைந்து என்ன நடந்தது என்றார். படிக்கின் தாய் வியப்பும் ஆனந்தமும் மேலிட, அடியம்மா, அண்ணாவா, எப்போ வந்தாய் என்று சொல்லியவாறு நமஸ்காரம் செய்தாள். வெகு நாட்களாகின. அண்ணா மேற்கே வேலை பார்க்கச் சென்றார். அதற்குள் அவளுக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்து பெரியவர்களாகிவிட்டார்கள். அவளுடைய கணவன் இறந்து போய்விட்டான். ஆனால் ஒரு முறை கூட அண்ணனை காணவில்லை. அநேக தினங்களுக்கப்புறம் இன்று ஊருக்கு தன் தங்கையை காண வந்திருக்கிறார் விஸ்வம்பர பாபு. சில நாட்கள் ஒரே தடபுடல். புறப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன் பிள்ளைகளின் படிப்பை பற்றி விஸ்வம்பரர் தங்கையை கேட்டார். படிக் அடங்கா பிடாரி, படிக்கிறதே இல்லை. மகான் ரொம்ப சாது, நல்ல குணம். படிப்பில் அவனுக்கு எவ்வளவு ஆசை தெரியுமா? எனக்கு எரிச்சலை மூட்டுகிறான் அண்ணா இந்த படிக் என்றாள் படிக்கின் தாய். படிக்கை தன்னுடன் கல்கத்தாவுக்கு அழைத்துச் சென்று படிக்க வைப்பதாக விசுவம்பரர் சொன்னார். விதவை தங்கை இதற்கு உடன்பட்டாள். படிக்கை பார்த்து, டே மாமா கூட கல்கத்தா போறியா என்றாள். போவேன் என்று படி குதித்து கொண்டே சொன்னான். படிக்கை அனுப்பிவிட அவன் தாய்க்கு சம்மதம்தான். ஏனென்றால் என்றைக்காவது மகானை ஆற்றில் தள்ளிவிடப் போகிறானோ, மண்டையை உடைத்துவிடப் போகிறானோ, ஏதாவது முரண்பாடாக செய்துவிட்டால் என அச்சம் குடிக்கொண்டிருந்தது அவள் உள்ளத்தில். ஆனாலும் படிக் தன்னை விட்டு செல்ல இவ்வளவு ஆவல் காட்டவே அவளுக்கு சற்று துயர் ஏற்பட்டது. எப்போ போவாய் என்று படிக் மாமாவை அறிக்கலானான். அவனுக்கு இருந்த சந்தோஷத்தில் ராத்திரி தூக்கம் கூட வரவில்லை. கல்கத்தாவில் மாமா வீட்டுக்கு சென்றதும் மாமியை முதலில் கண்டு பேசினான் படிக். இந்த அனாவசியமான பிரகிருதி ஒன்று தன் குடும்பத்தில் வந்து சேர்ந்தது மாமிக்கு பிடிக்கவில்லை. தன் மூன்று பிள்ளைகளுடன் ஒரு மாதிரியாக குடித்தனம் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று நடுவே பதிமூன்று வயதான பழக்கமில்லாத பட்டிக்காட்டு சிறுவனை கொண்டு வந்தால் எவ்வளவு கலவரங்கள் ஏற்படும். விஸ்வம்பரருக்கு இவ்வளவு வயதாகிறது, என்ன செய்கிறோம் என்ற யோசனையே இல்லை அவருக்கு. முக்கியமாக பதிமூன்று பதினான்கு வயது பிள்ளைகளைப் போல ஒரு தொல்லையே கிடையாது, அழகும் கிடையாது. எதற்கும் உதவாதவன். அவனிடம் ஆதரவு காட்டவும் தோன்றாது, கூட இருக்கவும் வேண்டாம் என்றே தோன்றும். பேச்சில் பாதி முட்டாள்தனமாகவும் பாதி உளறலாகவும் இருக்கும். அதிக பிரசங்கித்தனமாக இருப்பான். திடுமென்று சொக்காய் துணியின் அளவுக்கு மீறி வளர்ந்து விடுவான். எல்லோரையும் அலட்சியமாக பேசிவிடும் வயது. வாலிபத்தின் அழகும் குரலின் இனிமையும் திடீரென்று மாறிப்போகும் பருவம். குழந்தை பிரயாயத்திலும் இளமையிலும் ஒருவன் செய்யும் தவறுகளை மன்னித்துவிட முடியும். ஆனால் இந்த இடைப்பட்ட வயதில் வரும் கோளாறுகள் இயல்பானவை என்றாலும் எல்லோருக்கும் எரிச்சலையே மூட்டும்.
அவனுக்கு உலகமே தன் வழிக்கு வராதது போல் தோன்றும். அதனால் எதற்கும் மன்னிப்பு கோரும் குணமும் ஒருவித லஞ்சனையும் தோன்றும். இருந்தாலும் அன்புக்காக அவன் உள்ளம் அதிகமாக ஏங்கி அலையும். தகுந்தவர்களிடத்தில் ஆதரவோ அனுதாபமோ கிடைக்கும் பட்சத்தில் இந்த வயதில் பிள்ளைகள் தம் உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள். ஆனால் யாரும் இந்த பிரயாயத்து பிள்ளைகளிடம் அதிக அன்பு காட்ட மாட்டார்கள். ஆகவே இவர்களுக்கு தோற்றமும் மனோபாவனைகளும் ஏறக்குறைய நடுத்தெரு நாய்களுக்கு ஒப்பாகவே இருக்கும். இந்த நிலையில் தாயின் வீட்டை தவிர பழக்கமில்லாத மற்றோரிடம் அவனுக்கு நரகம்தான். நாலு பக்கங்களிலும் அன்பற்ற ஒரு சுற்றம் அவனை முன்போல ஒவ்வொரு கணமும் பாதிக்கிறது. இந்த வயதில்தான் சாதாரணமாக பெண்களை வானுலகு அரம்பையர் என்றே அவன் எண்ணுவது வழக்கம். இந்த இனத்தவர் காட்டும் அலட்சியமே அவனுக்கு பொறுக்க முடியாமல் இருக்கும். மாமியின் கண்ணுக்கு அவன் ஒரு கெட்ட கிரகம் போல் உறுத்துவதுதான் அவன் மனதை மிகவும் வாட்டியது. தப்பி தவறி மாமி ஏதாவது வேலையிட்டால் சந்தோஷத்துடன் செய்ய போய் அதிகப்படியாகவே செய்து விடுவான். கடைசியில் மாமி அவன் சந்தோஷத்தை குலைத்தவாறு, போதுண்டாப்பா போதும், அதில் இனிமேல் நீ கையே வைக்க வேண்டாம், உன் காரியத்தை போய் பாரு, போய் படி என்பாள். தன் படிப்புக்காக மாமி இவ்வளவு கவலை கொள்வது பெரும் கொடுமை என்று அவனுக்கு தோன்றும். வீட்டுக்குள்ளேயே ஆதரவு இல்லை என்றால் வெளியே எங்கேதான் அவன் சற்று நிம்மதியாக இருப்பான். வீட்டுக்குள் அடைபட்டு கிடக்கும்போது தன் ஊரை பற்றி நினைத்து கொள்வான். அவனுக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வரும். பானா காற்றாடியை விற்றென்று பறக்க விட்டு கொண்டு திரிந்த மைதானம், தந்தனத்தா பாட்டு பாடிக்கொண்டு உலாவிய ஆற்றங்கரை, நினைத்த பொழுது குதித்து நீச்சல் அடித்த அந்த சிற்றாறு, அவனுடைய கூட்டாளிகள், தொல்லைகள், சுயேச்சை எல்லாவற்றையும் விட அல்லும் பகலும் திட்டும் அந்த தாயின் முகம் எல்லாம் குவிந்து வந்து அவன் உள்ளத்தை துயரில் ஆழ்த்தும். இன்னதென்று தெரியாத ஒரு ஜடமான அன்பு, சற்று அண்டி இருக்க வேண்டுமென்ற ஒரு குருட்டு பாசம், புரிபடாத வியாக்குலம், தாயை நினைத்து அழும் குழந்தை போல் பொங்கி வரும் ஓர் அழுகை, இவைகள் மனம் குன்றி எல்லோரும் வெறுக்கும் இந்த சிறுவனின் உள்ளத்தை கலக்கும். இவ்வளவு பெரிய முட்டாளும் பராக்குமான பையன் பள்ளிக்கூடத்தில் யாரும் இல்லை. ஒரு கேள்வி கேட்டால் வாயை பிளந்து கொண்டு நிற்பான் படிக். வாத்தியார் அடித்தால் சுமை தூக்கும் கழுதையைப் போல கம்மென்று சகித்து கொள்வான். சிறுவர்களை விளையாட விட்டதும் இவன் மட்டும் தொலைவில் இருக்கும் வீட்டு மாடிகளை பார்த்தவாறு நிற்பான். பிற்பகல் வெயிலில் அந்த மொட்டை மாடிகளில் இரண்டொரு சிறுவர்கள் ஒரு கணம் தோன்றி மறைவார்கள். அப்போதெல்லாம் அவன் உள்ளம் அவர்களுடன் கலந்து கொள்ள துள்ளும். ஒரு நாள் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்து தைரியமாக மாமாவிடம், மாமா, அம்மாவிடம் எப்போ அனுப்புவே என்று கேட்டான். மாமா பள்ளிக்கூடம் லீவு விடட்டும் என்றார். நவராத்திரியின் போது விடுமுறை, இன்னும் எத்தனையோ நாள் இருக்கிறதே. ஒரு நாள் படிக் பாட புத்தகத்தை தொலைத்து விட்டான். ஏற்கனவே பாடம் படிப்பதில்லை என்ற குறை, புத்தகம் வேறு தொலைந்து போகவே ஒரே மோசமாகிவிட்டது அவன் நிலை. வாத்தியார் அவனை தினமும் அடிக்க ஆரம்பித்தார். அவனுடைய அம்மான் செய்கள் அவனுடன் சேர தயங்கினர். அவனுக்கு அடி விழுந்தால் மற்ற சிறுவர்களை காட்டிலும் அதிக ஆனந்தமடைந்தனர். தாங்க முடியாமல் படிக் மாமியிடம் போய் குற்றவாளியைப் போல் புத்தகம் தொலைஞ்சு போச்சு என்றான். மாமி முகம் சுளித்து, மாசத்துல அஞ்சு தடவை என்னால புத்தகம் வாங்கி தர முடியாது என்றாள். படிக் வேறு ஒன்றும் பேசாமல் திரும்பினான். பிறர் பணத்தை வீண் செய்கிறோமே என்று தாயின் மேல் கோபம் கோபமாக வந்தது. தன் ஏழ்மையை அவனை உள்ளூர வருத்தியது.
பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பியதும் அன்றிரவு தலைவலி, உடம்பெல்லாம் நோவு எடுக்க ஆரம்பித்தது. படிக்குக்கு ஜுரம். வியாதி அதிகமானால் மாமிக்கு வீண் கஷ்டம் என்று அவனுக்கு தெரியும். நோயுற்ற இந்த நிலையில் இவ் அதிசயமான முட்டாள் சிறுவன் தன் அன்னையை தவிர வேறு யாரிடமும் அன்பு எதிர்பார்க்க முடியாது. இது அவனுக்கு நன்றாக தெரியும். மறுநாள் காலை படிக்கை காணவில்லை. அண்டை வீட்டார்களை கேட்டதில் ஒரு விஷயமும் தெரியவில்லை. ஆவணி மாதம் மழை கனத்த தூற்றலாக கொட்டியது. அவனை தேட ஆட்கள் மழையில் நனைய வேண்டியிருந்தது. எங்கேயும் காணாமல் விஸ்வம்பர பாபு போலீசுக்கு அறிவித்து விட்டு வந்தார். சாயங்காலமாக அவர் வீட்டு வாசலில் ஒரு வண்டி வந்து நின்றது. அப்போதும் மழை தூறிக்கொண்டிருந்தது. தெருவில் முழங்காலளவு ஜலம் ஓடிக்கொண்டிருந்தது. இரண்டு மூன்று போலீஸ்காரர்கள் வண்டியிலிருந்து படிக்கை தூக்கி வந்து விஸ்வம்பர பாபுவிடம் சேர்த்தனர். பையன் தெப்பமாக நனைந்திருந்தான். உடம்பெல்லாம் சேறு, முகமும் கண்ணும் செவேலென்றிருந்தன. உடல் நடுங்கியது. அவனை தூக்கி கொண்டு உள்ளே சென்றார் விஸ்வம்பரபாபு. மாமி அவனை கண்டதுமே, பிரத்தியார் பிள்ளையை வச்சுண்டு இந்த கஷ்டத்தை அனுபவிப்பானேன், வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கோ என்றாள். வாஸ்தவமாகவே அன்று அவளுக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை. தன் குழந்தைகளின் மேல் கூட எரிந்து விழுந்தாள். படிக் அழுது கொண்டே, நான் அம்மாவிடம் போனேனே, ஏன் என்னை அழைச்சிண்டு வந்தாய் என்றான். காய்ச்சல் அதிகமாயிற்று. வாய் பிதற்றல் கண்டு விஸ்வம்பர பாபு டாக்டரை அழைத்து வந்தார். படிக் தன் சிவந்த கண்களை திறந்து கூரையை பார்த்தவாறு, மாமா, நேக்கு லீவு விட்டாச்சா என்றான். விஸ்வம்பரர் கைக்குட்டையால் கண்களை துடைத்து கொண்டார். நோயால் மெலிந்த அவன் கையை அன்புடன் தம் கையில் எடுத்துக்கொண்டு அவன் அருகே அமர்ந்தார். படிக் மறுபடியும் உளற ஆரம்பித்தான். அம்மா என்னை அடிக்காதேயேன், நான் ஒன்றும் பண்ணலையே, நிச்சயமாய். மறுநாள் சற்று நேரம் நினைவு இருந்தபோது படிக் யாரையோ எதிர்பார்ப்பது போல் மருள மருள விழித்து கொண்டிருந்தான். சாப்பிட்டு போய் மறுபடியும் சுவரின் பக்கம் திரும்பினான். சன்னியின் வேகம் அதிகரித்தது. விஸ்வம்பர பாபு அவன் எண்ணத்தை உணர்ந்து கொண்டு, படிக், உன் அம்மாவுக்கு சொல்லி அனுப்பியிருக்கேண்டா என்று மெதுவான குரலில் சொன்னார். மறுநாளும் கழிந்தது. டாக்டர் முகத்தில் கவலைக்குறி தோன்ற, நிலைமை ரொம்ப மோசமாயிருக்கிறது என்றார். விஸ்வம்பர பாபு அந்தி விளக்கொளியில் படுக்கையில் உட்கார்ந்து படிக்கின் தாயின் வரவை எதிர்நோக்கியிருந்தார். படிக் ஜலஷா ஜலஷா என்று ராகம் போட்டுக்கொண்டு பாடலானான். கல்கத்தாவுக்கு வரும்போது சில சாமான் ஏற்றி செல்லும் ஸ்டீமர்கள் வந்தன. கயிறு கட்டி கூலிகள் பாட்டு பாடியவாறு ஜலத்தின் ஆழத்தை அளப்பார்கள். படிக் அவர்களைப் போல மெதுவாக பாடியவாறு தான் ஜலம் இறைப்பது போலவும் ஆழமான கடலில் யாத்திரை செய்வது போலவும் கனவு கண்டான். அவன் அளக்கும் கடலுக்கு ஆழம் ஏது? இதே சமயம் படிக்கின் தாய் வேகமாக உள்ளே நுழைந்து அலறினாள். விஸ்வம்பர பாபு அவளுக்கு தேறுதல் சொன்னான். அவனது படுக்கையின் மேல் தொபீரென்று விழுந்து உரத்த குரலில், என் தங்கமே படிக் என்று ஓலமிட்டாள். படிக் உம் என்றான் குரல் ஒடுங்கி போய். அவன் தாய் மறுபடியும், படிக் என் அப்பனே என்றாள். படிக் திரும்பி புரண்டவாறு கண் எங்கோ நிலைக்க, எனக்கு லீவு விட்டுட்டாமா நான் வீட்டுக்கு போறேன் என்று பிதற்றினான். கதையாசிரியர் இந்த கதையை இப்படியே முடிக்கிறாரு. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பதிமூணு பதினான்கு வயசு குழந்தை மனசுக்குள்ளே என்னெல்லாம் ஆசைகள் இருக்கும், அவங்க எவ்வளவு சேட்டை செஞ்சாலும் அவங்க கள்ளங்கபடமில்லாத அந்த மனசுக்குள்ளே நம்ம மேலே எப்போவுமே பாசம் இருக்கும். பெற்றவங்க நாம தான் அந்த குழந்தைங்கள பக்குவமாக பார்த்துக்கணும். அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசிட்டோன்னா அது அவங்க மனசுக்குள்ளேயே பதிஞ்சிடுங்கிறத இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல கதையோட சந்தோஷமாக உங்களை மகிழ்விக்கிற கதையோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பாக்கியா வெங்கடேசன். நன்றி.